புரட்சி தலைவர், புரட்சி தலைவி இருபெரும் தெய்வங்களை வணங்கி கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், 2 கோடி தொண்டருக்கு மேல் பாதுகாவலர், நாளைய முதல்வர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி 196வது வட்டத்துக்குட்பட்டு இந்த தெருமுன் பிரச்சார கூட்டத்தின் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் அருமை தம்பி TC Karuna அவர்களே, தலைமை கழக பேச்சாளர் ஆமூர் தனசேகர் அவர்களே, மாவட்ட கழக பொருளாளர் PN Ramachandran அவர்களே, மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணியின் இணை செயலாளர், 182வது மாமன்ற உறுப்பினர், சென்னை பெருநகர் குழுவின் அதிமுக குழுவின் எதிர்க்கட்சி தலைவர் அருமை தம்பி KPK Satishkumar அவர்களே, 196வது கிழக்கு வட்ட கழக செயலாளர் TCK Hari அவர்களே, 196வது மேற்கு வட்ட கழக செயலாளர் அருமை தம்பி எம் ஜல்லிகிருஷ்ணன் அவர்களே, 195வது கிழக்கு வட்ட கழக செயலாளர் அருமை தம்பி டி ரவி அவர்களே, 195வது மேற்கு வட்ட கழக செயலாளர் அருமை தம்பி EM Raji அவர்களே, 183வது வட்டக்கழக செயலாளர் அருமை சகோதரர் ஆர் நாகராஜ் அவர்களே, மாவட்ட மகளிர் அணி துணை தலைவர் 196வது மாமன்ற உறுப்பினர் கே அஸ்வினி கர்ணா அவர்களே, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவல நிலையங்களெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாம இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக 20 ஆண்டுகளாக உழைத்து இந்த கட்சியினுடைய துரோகத்தையும் இந்த கட்சியினுடைய பல்வேறு இன்னல்களையும் தாங்கிக் கொள்ள முடியாத கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அண்ணனுடைய தலைமை ஏற்று திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து நம்ம கழகத்துக்கு வந்து இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் எம் ரமேஷ் அவர்களே, இந்த வட்டக்கழகத்தின் நிர்வாகிகள் ஆர் பாரதி அவர்களே, எம் சரிதா அவர்களே, எம் முத்து அவர்களே, ஏ தாஜுதீன் அவர்களே, பி ஆறுமுகம் அவர்களே, கே வீரப்பன் அவர்களே, சகோதரி எம் லதா அவர்களே, ஜி பத்மாவதி அவர்களே, ஜி சந்தோஷ்குமார் அவர்களே, ஆர் பெருமாள் அவர்களே, எம் லட்சுமி அவர்களே, கே சங்கர் அவர்களே, கே சம்பந்தம் அவர்களே, கலா அவர்களே, ஈஸ்வரன் நகர் ராஜேந்திரன் அவர்களே, கே கருணாகரன் அவர்களே, எழில் நகர் ஜெய் அவர்களே, நேரு நகர் ஜெகநாதன் அவர்களே, சிவகுமார் அவர்களே, எழில் நகர் வள்ளி அவர்களே, ஜமுனா அவர்களே, மல்லிகா அவர்களே, கே சத்யா அவர்களே, குப்புசாமி அவர்களே, எஸ் எல் பாலசுப்ரமணிய ராஜா அவர்களே, ஆனந்தன் அவர்களே, சுமதி அவர்களே, தா மூர்த்தி அவர்களே, சுந்தர்ராமன் அவர்களே, இளஞ்செழியன் அவர்களே, துர்கா ஸ்ரீ அவர்களே, கிரிஜா அவர்களே, ராதிகா அவர்களே, வைஷ்ணவி அவர்களே, ஒக்கியம்பேட்டை சந்தோஷ்குமார் அவர்களே, ஆனந்த் அவர்களே, அசோக் அவர்களே, முரளி அவர்களே, செங்கேணி அவர்களே, மற்றும் கழக ஆலந்தூர் டில்லி பாபு அவர்களே, ஆர் பி சுரேஷ் அவர்களே, கே தினேஷ் அவர்களே, மற்றும் இந்த சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதியின் பகுதி கழக நிர்வாகிகளே, வட்டக்கழக நிர்வாகிகளே, 196வது வட்ட மேற்கு கிழக்கு வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணிகள், காவல்துறை, பத்திரிகையாளர், உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற தவறியதால் 82 மாவட்டங்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் தெருமுன் பிரச்சாரத்தை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று இது போன்ற கூட்டங்கள் வாயிலாக அங்கங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டம் இந்த அளவுக்கு சிறப்பாக தெருமுன் பிரச்சாரம் நடைபெறுகிறது என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வீட்டுக்கு அனுப்புவது உறுதி என்று இதை பார்த்தே தெரிகிறது.
அவர்கள் 525 வாக்குறுதிகள் தந்தார்கள். அதில் எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள், எத்தனை நிறைவேற்ற முடியாமல் இன்றைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதை மட்டும் சுருக்கமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 2011ஆம் ஆண்டு நான் முதலமைச்சராக வந்தால் நாட்டு மக்களுக்கு என்னென்ன செய்வேன் என்று இந்த பகுதிக்கு வந்து வாக்கு சேகரித்து என்னை வேட்பாளராக நிறுத்தினார்கள். எனக்கு 70,000 வாக்கு வித்தியாசத்தில் இந்த சோழிங்கநல்லூர் மக்கள் என்னை வெற்றி பெற செய்தார்கள். அதற்கு முன்னர் 2006 இருந்து 2011ஆம் ஆண்டு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த பகுதி வந்து ஊராட்சி பகுதியாக, துரைப்பாக்கம் ஊராட்சியாக இருந்தது. அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் தலைவராக இருந்தார்கள். எது காலையில் பொழுது விடிந்தால் எது நடக்குதோ நடக்கலையோ டெய்லி ஆர்ப்பாட்டம் நடக்கும். இந்த பிடிசி குவார்டர்ஸ் அந்த ஜங்ஷன்ல ஆர்ப்பாட்டம் டெய்லி நடக்கும். எதுக்கு நடக்கும்னா தண்ணிக்காக ஒன்று நடக்கும், பஸ் வரலன்னு நடக்கும், மழைநீர் கால்வாய் சரியா போலன்னு நடக்கும், வீடுகளை சரி செய்யவில்லை நடக்கும், எங்கு பார்த்தாலும் குப்பைகளா இருக்கிறது என்று இந்த ஆர்ப்பாட்டம் தான் டெய்லி நடக்கும். வேற எந்த வேலையும் பார்க்க முடியாம காவல்துறைகள் அவர்களுக்கு மட்டுமே பாதுகாப்பாக இருந்து இந்த வேலையை சரி செய்து கொண்டிருப்பார்கள். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களுக்கு வாக்கு என்ன சொன்னார்களோ அதை நம்பி ஏற்று புரட்சி தலைவி அம்மாவுக்கு வாக்களித்து என்னையும் வெற்றி பெற செய்து சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கினார்கள். நான் ஒரு மனுக்களை எழுதி மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவிடத்திலே நீட்டும் பொழுது, கந்தன் உனக்கு 70,000 வாக்கு வித்தியாசத்தில் தமிழகத்தில் மிகப்பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெற வந்திருக்கிறீர் என்றால் நான் முதலமைச்சராக இருக்க வேண்டும், நீ மனு கொடுத்து செய்ய வேண்டிய வேலை இல்லை, அனைத்தும் நான் உள்வாங்கி நானே செய்து தருகிறேன் என்று இங்க இருக்கிற அனைத்து குப்பைகளையும் அகற்றினார்கள். இங்க இருக்கிற அனைத்து சாலைகளையும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் போடப்பட்டது. அதே போல இங்க இருக்கிற தெருமின் விளக்குகள் அனைத்தும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் தான் போடப்பட்டது. மழைநீர் கால்வாவும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலத்தில் தான் போடப்பட்டது. அதே போல இங்க எதிர்க்க இருக்கிற பார்க்கும், இங்க இருக்கிற குப்பை முழுவதும் அந்த பார்க்கில் தான் இருக்கும். குழந்தைங்க விளையாட முடியாது, ஈயும் கொசுவும் முச்சபடியா இருக்கும். அதையெல்லாம் சீர் செய்து எடுத்திய காட்டிய மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதுதான் மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்ததை அனைத்தையும் அம்மா மேல நம்பிக்கை வைத்து வாக்களித்தார்கள். அந்த நம்பிக்கைக்கு சட்டமன்ற உறுப்பினரை அவங்க எதிர்பார்க்கவில்லை, இந்த மாமன்ற உறுப்பினர், இங்க இருக்கிற மாமன்ற உறுப்பினர் எதிர்பார்க்கவில்லை, நாடாளுமன்ற உறுப்பினரை பார்க்கவில்லை, மேயரை பார்க்கவில்லை, மந்திரியை பார்க்கவில்லை.
ஆனால் நானே இந்த மக்களுக்கு நேரடியாக சென்று அனைத்து விஷயங்களையும் அதிகாரி மூலமாக கண்டறிந்து ஆய்வு செய்து அக்கறையுடன் ஒவ்வொரு பகுதிகளில் என்ன தேவை என்று செய்து நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். நீங்கள் யோசித்து பாருங்கள், அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற காலத்தில் நாளா எம்எல்ஏ இருந்தது எனக்கு பெருமையாக இருக்கிறது. எதற்காக சொல்கிறேன் என்றால், மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அனைத்து துறைகளிலும் ரெவ்யூ மீட்டிங் வைப்பாங்க. ரெவ்யூ மீட்டிங் வச்சு ஒவ்வொரு திட்டத்தையும் அந்த மக்களுக்கு போய் சென்றடைகிறதா என்று பார்ப்பார்கள். அதுதான் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். அதே போல இங்க பஸ் வசதி, குடிநீர் வசதி, தெருமின் விளக்கு வசதிகள் எல்லாம் செய்து தந்தார்கள். இது மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மாவுடைய அன்றாட மக்களுக்கு தேவைப்படுகிறதை செய்தார்கள். வாக்குறுதியா தந்தது. நான் வந்தேன் என்றால், நான் முதலமைச்சரான, உங்களால் வாக்களிக்கப்பட்டு நான் முதலமைச்சரானால் மிக்சி, கிரைண்டர், ஃபேன் தருகிறேன் என்றார்கள். அதே போல தாலிக்கு தங்கம் தருகிறேன் என்று சொன்னார்கள். முதியோருக்கு பென்ஷன் தருவேன் என்று சொன்னார்கள். மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் முதலமைச்சர் ஆனதும் எல்லாருக்குமே இங்க இருக்கிற அனைத்து கண்ணகி நகர் மக்களுக்கு அனைவருக்கும் மிக்சி, கிரைண்டர், ஃபேன் கொடுத்த ஒரே முதலமைச்சர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தான். அதே போல தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, முதியோர் பென்ஷன் கொடுத்தாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க. இது போன்ற திட்டங்களை மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா வாக்குறுதியாக கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றி தந்தவர் தான் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள். அதே போல எஜுகேஷனை சீர்திருத்தி தூக்கி பிடிச்சி எங்கிருக்கும் தமிழகம் முழுவதும் இருக்கும் கல்விகளை உயர்த்த வேண்டும் என்று, அதே போல பள்ளிகள் மட்டுமில்லாமல் உயர்கல்வியும் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா கவனம் செலுத்தி ஒரு தமிழகமே புரட்சி படிப்புக்கு ஒரு புரட்சிகரமான திட்டங்களை அறிவித்து அதனுடைய கவனம் செலுத்தி அம்மாவுடைய காலத்தில் தான் எஜுகேஷன் 44% இன்றைக்கு எஜுகேஷன் வளர்ந்திருக்குதுன்னா அது மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தான். அதுக்கு நைட்டும் பகலும் அவங்க இரவு பகல் பார்க்காம கவனம் செலுத்தி அந்த துறையை தன் கைக்குள்ள வைத்துக் கொண்டு பார்த்தார்கள் ஒவ்வொரு திட்டங்களும். அதே போல 2006 2011 வரைக்கும் மின்சாரமே கிடையாது. இந்த கண்ணகி நகரெல்லாம் எல்லாம் ரோட்ல தான் வந்து உட்காந்து இருப்பாங்க, கரண்ட் இருக்காது, அது குடிநீர் ஏற்ற முடியாது, வீட்டில் ஃபேன் ஓடாது, எந்த மின்சாரத்தில் இருக்க அனைத்து இயந்திரங்களும் ஓடாமல் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில். மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வந்தாங்க. மின்சாரமே தட்டுப்பாடு இல்லை என்ற ஒரு திட்டத்தையும் அவங்களுடைய துறையை பக்காவா செய்து கொடுத்தவர் தான் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா. அதனாலதான் 32 ஆண்டுகளுக்கு அப்புறமும் மீண்டும் முதலமைச்சரான ஒரே இயக்கத்தின் தலைவர் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள்.
அவங்க சொன்னதை செஞ்சாங்க, சொல்லாத விஷயத்தையும் செஞ்சாங்க. ஏழை எளிய மக்களுக்கு, உழைக்கிறவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, கூலி தொழிலாளர், மீனவர்கள், கட்டட தொழிலாளர்களுக்கெல்லாம் பசியால் பாதிக்கப்படுறவங்களுக்கு அம்மா உணவகம் என்று கொண்டு வந்தாங்க. அந்த அம்மா உணவகம் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஆட்சிக்கு வர விடாம பண்ண ஒரே திட்டம் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அம்மா உணவகம். அதனால தான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்ததும் இந்த திட்டம் தான் நம்மளை வந்து ரெண்டாவது வாட்டியை நம்மளை வர விடாம பண்ணுச்சு. இந்த உடைய திட்டம் இருக்கவே கூடாதுன்னு இன்னைக்கு அம்மா உணவகத்தை மூடுற விழாவா பண்ணி கொண்டு இருக்காங்க. அது மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அண்ணன் இருக்க வரையும், இங்க மாநகராட்சி உறுப்பினர்கள் இருக்க வரையும் அம்மா உணவகத்தில் கையை வைக்க முடியாது. கையை வைத்தால் கண்டிப்பாக அவர்கள் வீட்டுக்கு போய்விடுவார்கள். அதுபோல அவங்க அம்மா எடுத்துன்னு வர திட்டத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு கூடத்தை எடுத்துன்னு வந்து இன்னைக்கு எத்தனை வருஷம் 77லேருந்து எடுத்துன்னு வந்தார். இது வரைக்கும் அந்த சத்துணவு கூடம் யாராலையும் நிறுத்த முடியல. அதே மாதிரி மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அம்மா உணவகத்தை எடுத்துன்னு வந்துக்கிறாங்க. யாராலையும் கை வைக்க முடியாது. ஏனென்றால் அது வந்து பசி கொடுக்கிற விஷயம். ஒரு மனிதனுக்கு யாருக்கு வேணாலும் ஒரு திட்டம் வந்து சேராம இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் தேவைப்பட ஒரு விஷயம் அம்மா உணவகம். அந்த திட்டத்துல கை வைக்கவே முடியாது. ஏன்னா மக்களே இறங்கி போராடுவார்கள் அதற்காக. அதுதான் அம்மா உணவு. அந்த திட்டத்தினுடைய நோக்கம் வந்து லாபத்துக்காக செய்யக்கூடிய விஷயம். நாட்டில் வந்து பல திட்டங்கள் இருக்கும். இந்த நாட்டில் வந்து பலன் கொடுக்கும் மரம் ஒன்று இருக்கும், நிழல் கொடுக்கும் ஒரு மரம் ஒன்று இருக்கும். பலன் கொடுக்குற மரம் வந்து தேங்காய், மாங்காய், புளியங்காய், நாகப்பழம் இதெல்லாம் வந்து பலன் கிடைக்கும். நிழல் கொடுக்குற மரம் வந்து ஒன்லி அதுக்கு வந்து மக்களை வந்து வெயிலில் போயிட்டு இருந்து வந்து நின்னா அதுக்கு நிழல் கொடுக்குற மரம். அது போல இந்த அம்மா உணவு வந்து லாபத்துக்காக தூங்கப்பட்ட கிடையாது, மக்களுடைய பசியை தீர்க்கிறதுக்காக தூங்கப்பட்டது தான் அம்மா உணவகம். அது போல ஒவ்வொரு திட்டத்தையும் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் சிந்தித்து திட்டத்தை துவக்கினார்கள். அதனாலதான் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மாவுடைய திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு சென்றடைந்து மக்களுடைய திட்டமாகவே மாறிவிட்டது. இதை பார்த்து இந்தியாவில் இருக்க அனைத்து மாநிலங்களும் அம்மா உணவகம் போன்ற எல்லா மாநிலத்திலையும் உருவாக்கினார்கள். காரணம் என்னவென்றால் மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் டெல்லிக்கு போனால் அனைத்து முதலமைச்சரும் எழுந்து வந்து அம்மா கிட்ட வந்து பேசிட்டு போவாங்க. இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர்கிட்ட போகவும் மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க, அவரை கண்டுக்க கூட மாட்டாங்க. இவர் போய் என்ன கேள்வி கேட்க போறாரு? அம்மா வராங்கன்னா பிரதமரே வந்து அம்மா கிட்ட கேட்பாங்க, நீங்க என்ன பேச வந்துக்கிறீங்க சொல்லுங்க, அதை நாங்கள் உங்களுக்கு உடனடியாக அதை செய்து தருகிறோம் என்று. மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆளுமையும் கட்சியினுடைய நிர்வாகமும் இந்தியாவில் இனி எந்த ஒரு தலைவருக்கும் வராது என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மாவுடைய பொற்கால ஆட்சி மீண்டும் வரணும் என்று நீங்கள் நினைத்தீர்களா? நீங்கள் செய்வீர்கள். காரணம் என்னவென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை ஏமாற்றி பல வாக்குகளை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு இன்றைக்கு எந்த ஒரு திட்டத்தையும் செய்து தரவில்லை. 1000 ரூபாய் உரிமை தொகை தருகிறேன் என்று சொன்னார்கள். இது வரைக்கும் யாருக்கும் தரல. 2 மாசம் 2 வருஷம் கொடுக்காம வந்து இப்ப கொடுத்தாங்க. அது கொஞ்சம் பேருக்கு தான் கொடுத்தாங்க, மிச்சம் இருக்கிற பேருக்கு கொடுக்கவே இல்லை. 50 லட்சம் பேருக்கு கொடுக்காத இருக்கிறாங்க. 1000 ரூபாய். அதில் கேட்டா பல காரணம் சொல்றாங்க. உரிமை தொகைன்றது ரேஷன் கார்டு வைத்திருக்கிற அனைவருக்கும் உரிமை தொகை தர வேண்டும், தரல. அதே போல வந்து பொங்கலுக்கு வந்து எடப்பாடி அண்ணன் வந்து 2021 பொங்கலுக்கு வந்து ஜனவரி 10ஆம் தேதி 2500 ரூபாய் 5 500 ரூபாய் நோட்டு கொடுத்தாரு. அப்ப வந்து ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவர், கனிமொழி, உதயநிதி இருக்கிற எம்எல்ஏங்கெல்லாம் கூட சேர்ந்துக்கின்னு 5000 ரூபாய் கொடுக்கலாம்ல, அது என்ன 2500 ரூபாய் அப்படின்னு சொல்லி கேலியும் கிண்டலும் செய்தார்கள். அண்ணன் எடப்பாடி அண்ணா அதை பற்றி கவலையே படலை. 2500 ரூபாய் கொடுத்தாரு. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆட்சியை நம்ம வந்து இழந்துட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் முதலமைச்சரும் வந்தார். வந்துட்டு இன்னைக்கு வந்து 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அண்ணன் போராடி அவருடைய அறிக்கை மூலியமா தான் இன்னைக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. அதில் தெரிஞ்சு அதுக்கு கரும்பு கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். அண்ணன் சொன்னார், கரும்பு கொடுக்கலன்னா போராட்டத்துக்கு நாங்கள் இறங்கிடுவோம்னு சொன்ன பிறகு ஒரு முழங்கரும்பு தான் கொடுத்தாரு. மாண்புமிகு புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முழு கரும்பு, அரிசி எல்லா பையோடு போட்டு கொடுத்தவர். அதே போல வந்து இந்த மழை காலம் வந்தது, 6000 ரூபாய் தரேன்னு சொன்னார். இந்த சோழிங்கநல்லூர் பகுதி முழுவதும் மழை. காரணம் என்ன, மழை பெய்ந்தா போயிடுற மாதிரி இருந்தது. ஆனா இவங்க வந்து செயற்கையாக இவங்க பண்ணக்கூடிய திட்டங்கள் மூலியமாக மழையே போக முடியாத மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. எங்க பார்த்தாலும் பள்ளத்தை நோண்டிட்டு போற தண்ணியெல்லாம் எடுத்து வந்து வீட்டுக்குள்ள விட்டுட்டு மழை பெஞ்சா அது பாட்டும் போயிடும். இதுதான் இயற்கை. நம்ம வந்து கடலோர பகுதியில் இருக்கிறோம், மழை பெய்ந்தா அது பாட்டுன்னு தண்ணி போயிடும். சும்மா அப்படி எடுத்து விட்டா போதும், அது போயிடும். இவங்க வந்து எதையும் தெரியாம இங்க இருக்கிற அதிகாரிங்க அனைவரையும் மாத்திட்டாங்க. கார்பரேஷன்ல இருக்கிறவங்கள, இபியில் இருக்கிறவங்கள, ஏஇ, ஏ ஸ்கொயரு, சின்ன சின்ன அதிகாரிங்கெல்லாம் மாத்திட்டு மழை பெஞ்சா நேராக இங்கே உள்ளே வர மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. இதுதான் இவங்களுடைய திராவிட முன்னேற்றம். அதுக்கு வந்து மழை பெஞ்சு சோழிங்கநல்லூர் தொகுதியில் இந்த கண்ணகி நகர், துரைப்பாக்கம் போன்ற பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்டது. 6000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா யாருக்கும் தரல, கொஞ்சம் பேர் கொடுத்துட்டு விட்டுட்டாங்க. இதுதான் அவங்களுடைய வாக்குறுதிகள். காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு ஆட்சி நடத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் எடப்பாடி அவர்கள் அண்ணன் அவர்கள் சொல்றாரு, இந்த முதலமைச்சர் வந்து பொம்மை முதலமைச்சர், இவரால் எதையும் செய்ய முடியாது, அவரால் எதையும் பார்க்க முடியல, அவருக்கு எந்த ஒரு ஞாபக சக்தியும் இல்லை, இன்றைக்கு ஒன்று பேசுகிறார், நாளைக்கு ஒன்று பேசுகிறார். அதாவது அமைச்சர்கள் செய்யும் தவறுகளை தட்டி கேட்க முடியவில்லை, எம்எல்ஏ சொல்றதை கேட்க முடியல. அவர் வாக்குறுதி சொல்லும்போது நான் முதலமைச்சராக வந்தனா நான் உடனடியாக தவறு செய்தால் எம்எல்ஏவோ எம்பியோ இல்லை மந்திரியோ கவுன்சிலரோ செய்தால் நான் வந்து உடனடியாக இறங்கிடுவேன், நடவடிக்கை எடுக்கணும். இது வரைக்கும் எத்தனை பேரை நடவடிக்கை எடுத்திருக்கிறாருன்னு தெரியல, யாருமே அவரால் எடுக்க முடியாது. அந்த சூழ்நிலையில தான் அவர் இருக்கிறார். இதே எங்க அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் யாரு தவறு செய்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் இன்னைக்கு செந்தில் பாலாஜி ஜெயிலில் உள்ளக்கிறாரு, ஒரே ஒரு கண்ணுல பார்த்தாங்க தவறுன்னு தெரியுது, அவர் மந்திரி பதவி கிடையாது, காரம் கிடையாது, பிடிங்கி அனுப்பிச்சு விட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அடுத்த நிமிடமே பேசுறது என்கொயரி, இந்த சாரி கூட போய் சொல்ல முடியாதுமா, நான் தெரியாம ஒரு தவறு செஞ்சுட்டுமா, பேச்சுக்கே இடம் கிடையாது, அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாமல் சென்னை மாநகராட்சியில் இருக்கிற 200 கவுன்சிலர் ஒரு நாள் கூப்பிட்டு யார் யார் என்ன தவறு செய்திருந்தாலும் இதோடு திருத்திக் கொள்ளுங்கள், எனக்கு வாக்களித்த மக்களிடத்திலே போய் ஏதாவது தொந்தரவு கிந்தரவு செய்தீர்கள் என்றால் உங்களை அனைவரையும் தொலைச்சு கட்டிடுவேன் என்று மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் கவுன்சிலர்களை கூப்பிட்டு சொன்னாங்க. சாதாரண கவுன்சிலர் இவர் யாரையுமே கூட கேட்க முடியாது. மந்திரியெல்லாம் உடனடியாக தூக்கி அடிச்சிருவாங்க. மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ யாராக இருந்தாலும் சரி, அம்மா கிட்ட யாரும் பேச, அதை நான் சொல்லணும்னு இல்லை, இங்க இருக்கிற அனைத்து அதிகாரிகளுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும், அனைத்து ஊடகங்கள், பத்திரிகை, டிவி எல்லாருக்குமே தெரியும். புரட்சி தலைவர் அம்மா வந்து இந்தியாவில் ஒருத்தவங்க ராணுவம் போல நடவடிக்கை எடுக்கிறதுலையும் ராணுவத்தை போல கட்டுக்கோப்பா வைத்திருக்க ஒரு தலைவர் யார் என்றால் அது மாண்புமிகு புரட்சி தலைவர் அம்மா மட்டும், யாராலும் தெரியாது. அதே மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்டுக்கோப்பான இயக்கம்.
மீட்டிங்கில் இருக்கேன்.
ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போய் அராஜகம் பண்ண மாட்டாங்க, ஒரு கார்பரேஷன்ல போய் அராஜகம் பண்ண மாட்டாங்க, ஒரு ஸ்கூலுக்குள்ள போய் கல்வி இதில் போயிட்டு ஒரு காலேஜுக்குள்ள போயிட்டு எந்த துறையிலும் போய் அராஜகத்துக்கு போக மாட்டாங்க.
இரு கூப்பிட்றேன் இரு.
இன்னைக்கு எங்கன்னா அந்த மாதிரி சொல்ல முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் நாளைக்கு கூட ஸ்டேஜ் போட்டு எங்க கவுன்சிலரோ எங்க வட்ட செயலாளரோ எங்க எம்எல்ஏவோ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் எந்த அராஜகம் பண்ண மாட்டாங்க, எதுவும் கேட்க மாட்டாங்க சொல்ல முடியுமா? அவங்களால சொல்லவே முடியாது. காரணம் என்னவென்றால் இன்னைக்கு இருக்கிற காவல்துறைக்கு தெரியும், அது போன்ற அதே போல எங்கு பார்த்தாலும் கெஞ்சா போதைப் பொருட்கள் எங்கு பார்த்தாலும் அனைத்து கல்லூரி காலேஜி போன்ற இடங்களில், அதே போல ட்ரெயின் பஸ்ஸு இருக்கிற இடத்துலலாம் கெஞ்சாங்க. இன்னைக்கு கெஞ்சா இல்லாத இடமே கிடையாது. அந்த அளவுக்கு கெஞ்சா நடமாட்டம் தலைவிரிச்சு ஆடிக்கொண்டிருக்கிறது. அதனால் கொலை, கொள்ளை, ராபரி, யாருன்னே தெரியல. ஒரு சின்ன பையன் வரான், கஞ்சா அடிச்சுட்டு வரான், யாரை பார்த்தாலும் முறைக்கிறான், சண்டை வலிக்கிறான், ஏதாவது ஒன்று ஏடா கூடமாக பண்ணுறான், வண்டி ரேஸாக ஓட்டுறான், கேட்டால் என்னன்னு கேட்டால் முறைக்கிறான், உடனே எடுத்து ஏதாவது அடிக்க ஆரம்பிக்கிறான். இதுக்கு எல்லாம் காரணம் இந்த கஞ்சா விற்கிறது. அதை தடுத்து நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இன்னைக்கு காவல்துறை இருக்கிறது. நீங்கள் யோசித்து பாருங்கள். இதெல்லாம் உடனடியாக நிறுத்த வேண்டும், இதெல்லாம் உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அண்ணன் அன்றாடம் அறிக்கை மூலியமாகவும் இன்றைக்கு கூட சட்டமன்றத்தில் பல்வேறு கேள்விகளை கேட்டாங்க. அந்த கேள்வியெல்லாம் ஊடகங்களிலோ வருவதில்லை, பத்திரிகையில வரப்போகிறது கிடையாது. இதுக்கு தான் போராடின்னு இருக்கிறாரு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணன் எடப்பாடி அண்ணன் இந்த தென் சென்னைக்கு யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் நீங்கள் எதையும் யோசிக்க வேண்டாம். ஒரே ஒரு தவறு செஞ்சிட்டீங்க. இன்னைக்கு முதலமைச்சர் ஆக்குனது அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களோ அவங்க கட்சிக்காரங்களோ கிடையாது. உங்க மனசாட்சியை தொட்டு பார்த்து சொல்லுங்க, நீங்க தான் அவங்கள ஆக்குனீங்க. யோசித்து பாருங்க. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்துக்குதுன்னா காரணம் யாரு? மக்களாகிய நீங்க தான். அந்த தவறை செய்துட்டீங்க. இனி வருங்காலத்தில் இது போன்ற ஒரு தவறை செய்ய வேணாம். காரணம் என்னவென்றால் நாடு தாங்காது, இந்த கண்ணகி நகர் தாங்காது. ஏழை மக்கள் எல்லாம் இன்னைக்கு வீட்டு வரியை ஏற்றிட்டாங்க, குடிநீர் வரியை ஏற்றிட்டாங்க, மின்சார வரியை ஏற்றிட்டாங்க, பஸ் கட்டண வரியை ஏற்றிட்டாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு, அனைத்து வரிகளும், பால் வரி, பால் விலை ஏற்றிருக்கிறாங்க. அதாவது மளிகை சாமான் விலையெல்லாம் உயர்ந்துட்டு இருக்குது, கட்டுமான பணிகள் விலை உயர்ந்திருக்குது, அனைத்து விலைகளும் உயர்ந்திருக்குது. அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் வந்தா ஒயின் ஷாப்பை உடனடியாக நிறுத்துவேன்னு சொன்னார். ஒரே ஒரு ஒயின் ஷாப் கூட அவரால் எடுக்க முடியல. எல்லாம் நடத்துறது மொத்தது ஒயின் ஷாப்புலாம் இப்போ பாருக்கு பணம் கட்டாமே நடத்துறாங்க. அதெல்லாம் போய் சேர வேண்டிய இடத்துல போகுது. அதே போல அவங்க அந்த டிஸ்டிலரி வச்சுக்கிறது முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதெல்லாம் அவங்களால பண்ணவே முடியாது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஆட்சிக்கு வருவதற்கு நீங்க தான் எஜமானங்கள். உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு விலைவாசி எந்த அளவுக்கு இருக்குது. ஒரு தக்காளி விலை, வெங்காய விலை, பூண்டு விலை, காய்கறி விலை, மளிகை சாமானுடைய விலையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அண்ணன் எடப்பாடி அண்ணன் அவர் எத்தனை வாட்டி மக்களிடத்தில் வந்து பேசுகிறார்.
இன்னைக்கு தவறு செய்துட்டீங்க. அவங்க ஆட்சி வர்றதுக்கு காரணம் நீங்கள் தான். அந்த காரணத்தை திருத்திக் கொண்டு வருகின்ற நாடாளுமன்றத்தில் நீங்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யாரை அனைத்திந்திய அண்ணா திமுகவில் நிறுத்தினாலும் நீங்கள் அனைவரும் இரட்டை இலைக்கு வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த தம்பி டி.சி. கருணா அவர்களுக்கும் அவருடன் உறுதுணையாக இருந்த வட்டக்கழக செயலாளர் ஹரீஷ், ஜல்லிகிருஷ்ணன், ரமேஷ் போன்ற வீரப்பன் போன்ற அது கூட இருந்த ரவி, ராஜி, நாகராஜி போன்றவர்கள் உறுதுணையாக இருந்தாங்க. மகளிர் அணிகள் இருந்திருக்கிறாங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.